வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையான அதிரடியில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இது பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 171 காணப்படுது. ஒரு கிராமுக்கு 3 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 3000 விலை உயர்ந்து வெள்ளி விலை இப்போ ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 174ஆம், 10 கிராமோட விலை 1740ஆம், ஒரு கிலோ 1,74,000 அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலை ஒரே நாளில் கடைசியாக கிராமுக்கு 219 ரூபாய், சவரனுக்கு 1752 ரூபாய் அப்படிங்கிற அது ரெடி ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,786ஆம், சவரன் விலை 1,02,288ஆம், 10 கிராம் 1,27,860 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையானது கடைசியாக கிராமுக்கு 200 ரூபாய், சவரனுக்கு 1600 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதன் காரணமாக நம்மளுக்கு 22க்கு தங்கம் ஒரு கிராம் 11,720ஆம், சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா 93,760ஆக காணப்படவில்லை. 10 கிராம் 1,17,200 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500லேருந்து 2000, சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ 3500லேருந்து 3950 வரை சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தங்கத்தோட விலை இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிரடி ஏற்றம், திடீர் அதிரடி சரிவு அப்படின்னு மாறி மாறி தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவுனே காணப்படுது.